நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நிகழ உள்ள சந்திர கிரகணம் நிகழக்கூடிய நேரம் எப்பொழுது, எங்கு இந்த சந்திர கிரகணத்தை பார்க்க முடியும், குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் இந்த சந்திர கிரகணம் தெரியுமா, இந்த சந்திர கிரகணம் இந்திய நேரப்படி எப்பொழுது நிகழ்கிறது, யாரெல்லாம் இந்த சந்திர கிரகணத்தை பார்க்க முடியும், எந்தெந்த பகுதிகளில் இந்த சந்திர கிரகணம் தெரியும் என்பதை பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். ஒவ்வொரு வருடமும் இரண்டு சந்திர கிரகணங்கள், இரண்டு சூரிய கிரகணங்கள் நிகழ்கின்றது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் சந்திர கிரகணம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி நிகழ உள்ளது. இந்த சந்திர கிரகணம் நிகழக்கூடிய நேரம் என்ன, எங்கெல்லாம் இந்த சந்திர கிரகணத்தை பார்க்க முடியும், குறிப்பாக இந்தியாவில் இந்த சந்திர கிரகணம் தெரியுமா, இந்திய நேரப்படி எப்பொழுது இந்த சந்திர கிரகணம் நிகழ்கிறது, நிகழக்கூடிய நேரம் என்ன என்ற முழு விவரங்களும் தெரிந்து கொள்ள வேண்டியதும் அவசியம். சூரியன் சந்திரனுக்கு இடையே பூமி ஒரே நேர்கோட்டில் வரும்போது பூமியின் நிழல் சந்திரன் மீது விழுகிறது. சூரியனின் ஒளி சந்திரனின் மீது நேராக சென்றடையாமல் தடுக்கப்படும் நிகழ்வுதான் சந்திர கிரகணம் ஆகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் ஹோலி பண்டிகை கொண்டாடப்படக்கூடிய நாளான மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை நிகழ உள்ளது. எத்தனை மணிக்கு இந்த சந்திர கிரகணம் ஏற்படுகிறது? இந்த பெனுபிரல் சந்திர கிரகணம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்திய நேரப்படி காலை பத்து மணி இருபத்தோரு நிமிடம் பதினாறு நொடி தொடங்கி மதியம் மூன்று மணி இரண்டு நிமிடம் இருபத்தி ஏழு நொடி வரை முடிவடைகிறது. கிரகணத்தின் உச்ச நேரம் எப்பொழுது? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி நண்பகல் பனிரெண்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் ஐம்பத்தி ஒரு வினாடிகளில் சந்திர கிரகணம் உச்சத்தை ஏற்படுகிறது. சந்திர கிரகணத்தை எங்கெல்லாம் காணலாம்? இந்த சந்திர கிரகணம் கிழக்கு மற்றும் மேற்கு ஆசியாவில் ஓரப்பகுதிகளிலும், கிழக்கு ஆப்பிரிக்கா கண்டங்களிலும், ஐரோப்பிய கண்டத்தில் பெரும்பாலான பகுதிகள், வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, மேற்கு பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், வட துருவம் மற்றும் தென் துருவ பகுதிகளில் தெரியும். இந்த கிரகணம் இந்திய நேரப்படி பகல் நேரத்தில் நடப்பதால் இந்தியாவில் தெரியாது. சந்திர கிரகணத்தில் சூத காலம் ஒன்பது மணி நேரத்திற்கு முன்பே தொடங்குகிறது. அதனால் ஹோலி பண்டிகை எந்த ஒரு கிரகண தடையும் தொந்தரவும் இன்றி கொண்டாடலாம். இது பெனுபிரல் சந்திர கிரகணம் என அழைக்கப்படுகிறது. பெனுபிரல் சந்திர கிரகணமானது ஒரு தெளிவற்றதாக மங்கலான மங் மங்கலானதாக கிரகணம் தோன்றும். மங்கலான கிரகணம் வந்து தோன்றும். இந்த கிரகணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மாதம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்குகிறது.
இந்திய நேரப்படி பத்து இருபத்தி மூன்று தொடங்கி மதியம் மூன்று இரண்டு மணி வரை நடைபெறுகிறது. இந்த சந்திர கிரகணத்தின் உச்சம் நேரம் எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு நாற்பத்தி இரண்டு மணிக்கு சந்திர கிரகணம் உச்சம் ஏற்படுகிறது. குறிப்பாக பன்னிரெண்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் ஐந்து ஐ ஐம்பத்தோரு வினாடி மணி வரை வந்து இந்த சந்திர கிரகணம் வந்து உச்சம் ஏற்படுகிறது. இந்த சந்திர கிரகணம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் தெரியாது என்பதால் எந்த ஒரு எந்த ஒரு வழிமுறைகளும், அதாவது பார்த்திங்கன்னா முன்னோர்கள் பின்பற்றக்கூடிய எந்த ஒரு வழிமுறைகளும் தடைகளும் எதுவும் இல்லை என்ற மாதிரி கூறப்பட்டிருக்கு. அதேபோல் சந்திர கிரகணம் நிகழக்கூடிய ராசியின் அடிப்படையில், நட்சத்திரங்கள் அடிப்படையில் சில வகையான தகவல்களும் ஜோதிட ரீதியாக வெளியிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணுற எல்லா வீடியோ உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.